இந்த கார்த்திகை மாதத்தில் பல சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கிறது. கார்த்திகை மாதம் இறை வழிபாடு செய்ய மிக மிக உகந்த மாதம்தான். அந்த வரிசையில் நாளை தினம் பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமி திதியானது வர இருக்கிறது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியை பைரவஷ்டமி என்று சொல்வதுண்டு. பைரவர் இந்த நாளில்தான் அவதாரம் செய்ததாக சொல்லப்பட்டுள்ளது. வீட்டில் நிறைய கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, வீட்டில் இருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து விபத்து, சில பேர் வீடுகளின் இதன் மூலம் உயிரிழப்புகள் கூட ஏற்படும், இரத்த காயம் அடிக்கடி ஏற்படுவதுண்டு. இப்படி தொடர் அபசகுணங்கள் நடக்கிறது என்றால் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நாளை கட்டாயம் பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் இந்த பைரவஷ்டமி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் மிகச்சிறப்பு வாய்ந்த பலனை தரக்கூடும். வீட்டில் இருப்பவர்களுக்கு வீட்டிலும் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக நீங்கள் சந்தேகப்பட்டால் கூட ஏவல், பில்லி, செய்வினை, கண் திருஷ்டியின் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் நாளைய தினம் நீங்கள் கட்டாயம் பைரவரை இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். அது மட்டுமல்லாமல் நாளை நீங்கள் குறிப்பாக இந்த ஒரு வழிபாட்டு முறையை செய்து பார்த்தீர்கள் என்றால் ரொம்ப நாட்களாக இருக்கக்கூடிய அடகு வைத்த நகைகளை நீங்கள் மீட்பதற்கான ஒரு பிள்ளையார் சுழியாக கூட இந்த ஒரு வழிபாடாக அமையும். இந்த வழிபாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வர எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டின் அருகில் இருக்கும் பழமையான சிவன் கோவிலில் இருக்கும் பைரவர் சன்னிதானத்திற்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நாளை கட்டாயம் நடக்கும். அந்த வழிபாட்டில் சென்று கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கையால் பைரவருக்கு சிகப்பு நிறத்தில் பூ, சிகப்பு நிற பிரசாதம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். சிகப்பு நிறத்தில் அரளிப்பூ, செம்பருத்தி பூ எது கிடைக்கிறதோ வாங்கிக் கொள்ளுங்கள். கேசரி செய்து கொண்டு போய் பிரசாதமாக வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் மாதுளம் பழ முத்துக்களை உதிர்த்து போட்டு பைரவருக்கு பிரசாதமாக வைக்கலாம். கூடவே கடுகு எண்ணெயை வாங்கி செல்லவும். நாளை தினம் பைரவர் சன்னிதானத்தில் இரண்டே இரண்டு மண் அகல் விளக்குகளில் கடுகு எண்ணெய் ஊற்றி சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி பைரவரை மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியின் மூலம் பாதிப்புகள் இருக்கிறது, அதிலிருந்து எங்களை காப்பாற்ற பைரவா என்று பைரவரது பாதங்களை சரணமடைந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கடுகு எண்ணெயில் பைரவருக்கு விளக்கேற்றினால் எதிர்மறை ஆற்றல் உடனே விலகும். சிறிது நேரம் பைரவர் கோவிலேயே குடும்பத்தோடு அமர்ந்து பைரவ அஷ்டகம், பைரவர் போற்றி பாடல்களை படித்துவிட்டு வீடு திரும்பலாம். 3 எலுமிச்சை பழங்களை வாங்கி பைரவர் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். அந்த எலுமிச்சை பழத்தை மீண்டும் வாங்கி வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசல் படியில் கட்டி தொங்க விடும் பட்சத்தில் வீட்டில் இருக்கும் அமானுஷ்ய சக்திகள் வெளியேற்றப்படும் என்பதும் சொல்லப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி இன்று தங்கம் விற்கக்கூடிய விலைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குவது என்றாலும் அது மிகப்பெரிய விஷயம். ஸ்வர்ணலட்சுமியான தங்கத்தை நீங்கள் அடமானத்தில் வைத்திருந்தால் அதை மீட்டெடுக்க சிரமப்பட்டு கொண்டிருந்தால் நாளைய தினம் இந்த ஒரு தினம் வரப்பிரசாதம். நாளைய தினம் பைரவரை வேண்டி வழிபாடு செய்பவர்களுக்கு அடமானத்தில் இருக்கும் தங்கம் மீண்டும் வீடு திரும்பும். புதிதாக தங்கம் வாங்க ஆக வேண்டும் என்று கட்டாயம் சில பேருக்கு இருக்கும். பெண்ணிற்கு திருமணம் வைத்திருப்பவர்கள், குழந்தைகளுக்கு காது குத்து வைத்திருப்பவர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் தங்கம் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தால் புது தங்கம் வாங்கும் யோகத்தை பெறவும் நாளைய தினம் சொர்ண ஆகர்ஷண பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். நாளைய பைரவ அஷ்டமி பைரவர் அவதரித்த நாள். நாளைய தினம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதால் இந்த நாளுக்கு இரட்டிப்பு பலன். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் பைரவர் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்கள். குறிப்பாக பால், தயிர், தேன், பன்னீர், வாசனை நிறைந்த சந்தனம் இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து பைரவர் மனதை குளிர வைத்து வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட கடன், நகை சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் உடனே தீரும். சொர்ண ஆகர்ஷண பைரவர் முன்பாக அமர்ந்து உங்களுக்கு இருக்கும் கோரிக்கையை வையுங்கள். தங்கம் வாங்க வேண்டுமா? அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை மீட்க வேண்டுமா? அல்லது நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டுமா? உங்களுக்கு நிதி சார்பான என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை பைரவரிடம் சொல்லி முறையாக வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பிறகு கோவிலிலேயே அமர்ந்து பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பாருங்கள். மந்திரங்களை கேட்போம். ஓம் நமோ பகவதே சொர்ணாகர்ஷண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு ஸ்வாகா. பைரவர் முன்பு அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும். அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு தீர்வான நெய் தீபம் ஏற்றினால் நிச்சயம் நல்லது நடக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாளை தினம் கோவிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை, உங்கள் வீட்டு பக்கத்திலேயே சொர்ணாகர்ஷண பைரவர் சன்னிதானம் கோவில் இல்லை என்றாலும் கால பைரவர் கோவிலிலேயே அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். எதற்குமே வாய்ப்பில்லை, நீங்கள் கோவிலுக்கு செல்லவில்லை என்றாலும் சரி, பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு அந்த விளக்குகளுக்கு முன்பாக அமர்ந்து சொர்ணாகர்ஷண பைரவரை மனதார நினைத்து பூஜித்து இந்த மந்திரத்தை சொன்னாலும் நிச்சயம் நல்லது நடக்கும். பணம், நகை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிக்கி இருப்பவர்களுக்கு இந்த பரிகாரம் நாளை தினம் ஒரு வரப்பிரசாதம். மற்றும் நாளை தினம் அமாவாசை முடிந்து வரும் 8வது திதி அஷ்டமி திதி. அஷ்டமி என்றால் 8 என்ற எண்ணை குறிக்கக்கூடியது. இந்த கார்த்திகை மாதம் 8ஆம் தேதியே வந்திருப்பது இன்னும் அற்புதமான பலனை நமக்கு தரும். ஆகவே நாளைக்கு நம்முடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்றால் இது போன்ற சில வழிமுறைகளை பின்பற்றுங்கள்.
நாளை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த ஒரு பொருட்களை சேர்த்து பாருங்கள். நாளை தினம் நாம் குளிக்கின்ற தண்ணீரில் மிளகு, எள்ளு இந்த இரண்டு பொருட்களையும் போட வேண்டும். கருப்பு எள்ளு எதற்காக குளிக்கின்ற தண்ணீரில் போட வேண்டும் என்ற கேள்விக்கு, காலத்தால் நமக்கு தாங்க முடியாத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவானின் குருவாக திகழ்பவர் இந்த கால பைரவர். உங்களுக்கு சனி பகவானால் ஜாதக கட்டத்தில் பிரச்சனை, சனி தோஷம் இருக்கிறது, சனி திசை நடக்கிறது என்றாலும் நாளைய தினம் நீங்கள் கட்டாயம் கால பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். சனி பகவானுக்கு உரிய பொருள் எள்ளு. இதனால் தான் கருப்பு எள்ளு நாளைய தினம் குளிக்கின்ற தண்ணீரில் போட போகின்றோம். நாளை காலை சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து கொள்ளுங்கள். உள்ளங்கையில் 8 மிளகு, 8 கருப்பு எள்ளு, 8 கல்லுப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். கல்லுப்பில் கொஞ்சம் பெரிய பெரிய உப்பாக இருக்க வேண்டும். அதிலிருந்து 8 தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். இந்த 3 பொருட்களையும் உள்ளங்கையில் வைத்து கிழக்கு பார்த்து நின்று, கால பைரவா, காலத்தால் கொடுக்கும் எந்த கஷ்டமும் என்னுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படக்கூடாது, என்னுடைய வாழ்க்கைக்கு துணையாக நீதான் காவல் தெய்வமாக நிற்க வேண்டும் என்று சொல்லி இந்த 3 பொருட்களையும் குளிக்கின்ற தண்ணீரில் போட்டு அந்த குளிக்கின்ற தண்ணீரில் உங்கள் வலது கை ஆள்காட்டி விரலால் ஓம் என்ற வார்த்தையை எழுதி அந்த தண்ணீரில் தலைக்கு குளித்து விட வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு இந்த பரிகாரம் செய்ய வேண்டாம். நாளைய தினம் இந்த தண்ணீரில் தலைக்கு குளிப்பது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். முடியாதவர்கள் தலைக்கு குளித்தால் பிரச்சனை என்பவர்கள் உடம்பு மட்டும் குளிக்க இந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குளிக்கும் போது பைரவாய நம என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே குளிக்க வேண்டும். இந்த எளிமையான குளியல் முறை நாளை உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு விடிவு காலத்தை பிறக்க வைக்கும். உடம்பை பிடித்த எதிர்மறை ஆற்றல் விலகும், கண் திருஷ்டி விலகவும், நீண்ட நாள் நம்மை பிடித்த பீடை கஷ்டங்கள் அனைத்தும் விலக இந்த குளியல் உதவியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாளை சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த குளியலை மேற்கொள்ளுங்கள். அதில் இரட்டிப்பு பலன் நிச்சயம் கிடைக்கும். சூரிய உதயம் ஆகிவிட்டது, இருந்தாலும் இந்த தண்ணீரில் குளிக்கலாமா என்று கேட்டால் குளிக்கலாம், அதில் ஒன்றும் தவறு கிடையாது. நாளைய தினத்தில் அவர் அவர்களுக்குரிய பிரச்சனைக்குரிய பரிகாரங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து செய்து கொண்டு அதனை நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்களுக்குரிய பிரச்சனைகள் அனைத்தும் நாளை கால பைரவரால் தீர்க்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த ஆன்மீக பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கு மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவை நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.